அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட விதி என்ன அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம் ஒருவருக்கு உண்டா, அதற்கான கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் என்றாலே 8ஆம் பாவம் 8ஆம் அதிபதி, அதை எடுத்துக்கலாம். 8 இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டம் இல்லை, புரியுதுங்களா? 8 இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டம் இல்லை. நீங்கள் அதை வச்சு தான் நம்ம திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே எடுக்கும். இந்த உயில் சொத்தில் வர்றது, திடீர்னு இந்த இன்சூரன்ஸில் வர்றது, இது எல்லாமே எதிர்பார்க்காமல் வர்றது எல்லாமே 8ஆம் இடத்தோட தொடர்பு தான் இருக்கும். பொதுவாக 8ஆம் அதிபதி, சரிங்களா, 8ஆம் அதிபதி 2, 5, 9, 10, 11 இந்த மாதிரியான தொடர்புகள் 8ஆம் இடத்துல 2ஆம் அதிபதி 2, 5, 9, 10, 11 ஏதோ ஒரு விதத்தில் தொடர்புகள், இணைவு இதெல்லாம் இருந்தாலே ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். அங்கே இந்த கேது ராகு இந்த தொடர்புலாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கணும். பாதகம் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். பாதகம் தொடர்புலாம் இருந்துருச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு சிக்கல்களில் சிக்கிக்கொள்வார்கள். அதே மாதிரி 8ஆம் இடமானது திதிசூனியம் அடையாமல் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமல் போய்விடும். பொருளாதார நிலையில் கொஞ்சம் பின்தங்கியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது அங்கே இருந்துவிடும். சரியா? அதுக்கு அடுத்தது 2, 8 தொடர்பு, 2ஆம் அதிபதி 8க்கு போகிறது, இல்லை 8ஆம் அதிபதி 2க்கு வருவது, இது வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். சரிங்களா? 8ஆம் அதிபதி 2, 5, 9, 10, 11 இந்த சாரங்கள் பெறுவது சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, 2ஆம் அதிபதி டைரெக்டாக 8க்கு போய் அமர்வது, 8ஆம் அதிபதி டைரெக்டாக 2க்கு வந்து அமர்வது கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்தும். 2, 8 தொடர்பு பொதுவாகவே உங்களுடைய பணம் மற்ற ஒரு இடத்தில் லாக்காகி இருப்பதை சொல்லும், போய் அங்கேயே தங்கிடும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ திடீர் அதிர்ஷ்டத்திற்கு நம்ம 8ஆம் பாவத்தை ஆராய வேண்டும். 8ஆம் அதிபதி நல்ல பாவங்களுடன் தொடர்பு பெற்று இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு தாராளமாக என்னை கால் பண்ணுங்கள். இங்கே ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.